ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதாவது அன்னைக்கு கூட நான் வந்து என்றைக்குமே கவர்னராக இருக்கும்போது கூட எனது புரோட்டோகாலை நான் வந்து சிந்திச்சதே கிடையாது. எல்லா மக்களோடு தான் நான் போவேன். அன்னைக்கு கூட என்னோட மாவட்ட தலைவர், என்னோட உதவியாளர் வரும்பொழுது நீ மாத்திரம் போமா அப்படின்னா இவர் தனியாகவே எல்லா இடமும் போறாரு. அப்போ கோயில் இவரோட சொந்த சொத்தா? அது மட்டும் இல்லை, நான் பொதுமக்களோட தான் போகிறேன். என்றைக்குமே நீ என் கூட கோயிலுக்கு வர பொதுமக்களை பாருங்கள், என்றைக்குமே நான் அவங்களுக்கு வந்து இடையூறாக இருந்ததே கிடையாது. அவங்களோட தான் போவேன். சரி, இப்போ என்னன்னா சேகர் பாபு அவர்களோட எண்ணம் என்னன்னா, கோயிலெல்லாம் என்னமோ இவரோட சொத்து என்பது போலவும், இவர் நினைச்சாதான் யாராவது கோயிலுக்கு போகணும், இவர் நினைக்கிற மாதிரி தான் மற்றவங்கெல்லாம் நடக்கணும். சுசீந்திரம் கோயிலில் ராகு காலத்துக்கு நல்ல நேரத்தை தாண்டி சேகர் பாபு நல்ல நேரத்தை தாண்டி தேர் இழுக்க வந்ததுனால தான் சேகர் பாபுவுக்கு கெட்ட நேரம். எவ்வளோ நேரம் பக்தர்கள் காத்திருந்தாங்க தெரியுமா? ஆக எல்லா தேர் வடத்தையும் நான் தான் இழுக்கணும், எல்லா கும்பாபிஷேகத்தையும் நான் தான் போய் நடத்தணும். ஆனால் முதலமைச்சரை கும்பாபிஷேகத்துக்கு நான் கூட்டிட்டு வர மாட்டேன். சேகர் பாபுக்கு நான் ஒரு சவால் விடுகிறேங்க. உண்மையிலேயே மதச்சார்பற்ற ஆட்சி இது நடக்கிறது என்றால் அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு ஸ்டாலினை கூட்டுவாங்கங்க. இஃப்தார் விருதுக்கு போறாரு, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறாரு, இந்துக்களுக்கு ஏன் பாரபட்சமாக நடந்து கொள்கிறீங்க? உண்மையிலேயே மதச்சார்பு உள்ளவர்களாக நடந்து கொள்கிறார்கள் என்றால் அது இந்த திமுக ஆட்சி தாங்க. சும்மா மதச்சார்பற்ற கூட்டணி மதச்சார்பற்ற கூட்டணி என்று பெயரை வைப்பதற்கு உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லைன்னு நான் சொல்றேன்.